ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நாங்கள் வந்து வடாமத்துலேருந்து இப்போ குளம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கிறீங்களா? எங்களுக்கு வந்து தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. உரம் எடுக்க தான் குளமானிலேருந்து வடாதி போகிறோம். நானும் எங்கள் அத்தாலும் போயிட்டுருக்குறோம்.
வேறு எப்போ மல்லி போகிறீங்க திருப்பூர்?
திருப்பூர் நாளைக்கு நாளைக்கு தான் போகணும்.
அடுத்த வாரம் போ ஒரு சனிக்கிழமை போவீங்களா?
ஆ போயிட்டு வந்துட்டு தான் போயிடுவோம்.
சரி சரி. நீங்கள் ஓட்டுறீங்களா காரு?
எனக்கு ஓட்ட தெரியாதா,
ஏங்க ரொம்ப பேர் கேட்டாங்க, ராஜா மாஸ்டர் ஓட்ட சொல்லுங்கண்ணா காரு.
கற்றுக்கிறோம் ஒரு நாளைக்கு. எங்கள் ஊரை பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. பாருங்க, இதான் எங்கள் ஊர். எங்கள் ஊரில் வெறும் விவசாயம் தான் பண்ணுவாங்க. நெல் பயிர் பருத்தி தான் போடுவாங்க.
இல்லை அப்படிங்க ஆடாமல் இருக்கும். ஆ சூப்பராக இருக்குங்க ஏரியா.
அது ஒரு பொக்கு நிற்குது நெல் ஃபுல்லாகவே
நெல்லா? ம் ம்
ஃபுல்லாகவே எங்கள் ஊரில் விவசாயம் தான். ஃபுல்லாகவே நெல் தான் போடுவாங்க. அதிகமாக பருத்தி போடுவாங்க.
இதே எடுத்துட்டு வாங்க.
இப்போலாம் நெல் போட்டெல்லாம் அறுத்துட்டாங்க. எல்லாம் வைக்க கிடக்கு பாருங்க. இதான் எங்கள் ஊர் தார் ரோடு பார்த்துங்க. நான் ஊர்லேருந்து வந்து இப்போ ஒன்றரை மாதம் ஆகுது. பொங்கலுக்கு வந்து நான் ஊருக்கே போகலை. கொஞ்சம் வீட்டு வேலை இருந்துச்சு, கொஞ்சம் வய வேலை இருந்துச்சு, அதை பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த வாரம் தான் ஊருக்கு போகலான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். நான் ஒன்றும் முடிவாகலை. இந்த மாதிரி எங்கள் ஊரில் பருத்தி போட்டு எல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க. இதான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க எல்லாம்.
பற்றி கொத்துறாங்களாங்க.
எல்லாம் பருத்தி களை கொத்திட்டு இருக்காங்க. இதான் எங்கள் ஊர் ரோடுன்னு சொல்லுவாங்க. அது இந்த ரோடு அப்படியே போகணும். இந்த பாருங்க, எங்கள் ஊரில் ஆடெலாம் மேயுது பாருங்க. இது எங்கள் ஊர் கிடையாது, பக்கத்து ஒரு அன்னுக்குடி.
ம் அந்த முடியா
அன்னுக்குடி
நேரம் நேரம் நேரம். என்ன கம்மி என்னங்க என்ன
இது பருத்தி போட போகிறாங்க. அதெல்லாம் மரம் கட்டியிருக்காங்க.
ஏன் கொத்தி விட்றாங்களா? புழுதி அடிப்பாங்களாங்க?
புழுதினா அவங்க அது காணு கிழிச்சு போடுறாங்க.
ஓ, அந்த மாதிரி பண்ணலாமா?
ஆ இந்த அந்த அங்கே போட்டிருக்காங்க, போடுறாங்கன்னா ஜனம் அங்கே போட்டிருக்காங்க.
ஆ
நம்மளுக்கு வந்தாண்டே அவங்க காணு கிழிச்சு தான் போடுறாங்க.
ஆ அது ஈஸியாக வேலை.
அது ஈஸி. நம்ம ஒரு வருஷம் அப்படி தான் பண்ணணும்.
ஆ
கான்கிரீட் போட்டோம்னு வச்சுக்கலாம், திருப்பி நம்ம நேராக அதிலே போட்டுட்டு போயிடலாம். பத்தியே பில்லு மண்டாது.
மறுபடியும் பில்லுகள். ஆ
இதுனா பில்லு மண்டி போயிடும்.
ஆ
அதுனா உங்களுக்கு நடுக்கொண்டு ஒண்டியும் அப்படியே கொத்தாமல் விட்டுறணும்.
ஆ
சைடில் வந்து கொட்டி விட்ருவாங்க. அந்த இது தானெலாம் பிடிச்சி விட்டு விட்ருவாங்க.
இல்லை ராஜா, உங்கள் ஊரில் ரோடு வளவே இல்லை.
எங்கள் ஊரில் வளவு அதிகமாக இருக்கும் பாருங்க. எல்லாம் கட்டுரோடு கட்டுரோடாக போகும். பிரிஞ்சு பிரிஞ்சு போயிட்டு.
நீ ஏன் திருப்பூர் என்ன போகணுன்னு கேட்குறாங்க மாறாலே உங்கள் ஊர்.
இப்போ கொஞ்சம் வீட்டு வேலை இருந்துச்சு, வய வேலை இருந்துச்சு, முடிய போகுது. தால முக்காசு முடிஞ்சிட்டு நாளைக்கு ஒரு ஆள் நாளைக்கு ஊருக்கு போயிடும்.
ம் ம். சரி, இப்போ போன கடைக்கு சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் கிராக்கி வர்றது கஷ்டம் தான்ப்பா. ஏன்னா
கஷ்டம் தான், என்ன பண்ணுறது? ஒரு மாதம் வேலை.
போய் ஒரு மணி நேரம் ஆகிட்டு போய் தெரியாத ஆள்லாம் கொஞ்சம்
தெரிஞ்சவங்களாம் வந்துடுவாங்க, தெரியாதவங்களாம் கொஞ்சம் கஷ்டம். ஒரு ஒரு ரெண்டு வாரம் கஷ்டப்படணும். அப்புறம் மறுபடியும் அப்படியே வந்துடுவாங்க பழையபடி. தெரியும் எல்லாருக்கும் தெரியுமில்ல.
தெரியும். ஃபோன் பண்ணாங்களா?
ஃபோன் பண்ணாங்க சிலவங்க.
ஆ ஆ பார்த்தேன். ஆமாம், அப்புறம் வடபாதி மேலே வந்துட்டோமா?
இதான் வடமாரத்து பாலம் வர போகிறோம். எங்கள் ஊருக்கும் வடமாரத்துக்கும் மூணு கிலோமீட்டர்,
மூணு தானாங்க.
மூணு கிலோமீட்டர் தான்.
ம்
இதுதான் வடாமரத்து பாலம் பார்த்துங்க. அது வடாமரம் பஸ் ஸ்டாண்டு.
ம் ம்.
இதுதான் மெயின் ரோடு. இது ஒரே செடி, இத்தனை கலர் பூ இருக்கு. ஒரு செடி தான் அது, ஒரே செடி தான் அது.
என்னங்க அது எப்படிங்க அது?
பாருங்க, அது அப்பயிருந்து அப்படி தான் இருக்குது. இந்த பாருங்க, இதான் பூக்கடை.
ஆ பரவாயில்ல,
ஒரே செடி தான் சார் அது. அத்தனை கலர் பூ, ஆ அத்தனை கலர் பூ இருக்கும் அது.
போகிற படுத்துட்டு போமா.
இதுதான் பழைய பேட், பழைய ஸ்டேட் பேங்க் இது.
ம் ம் ம்.
இதுதான் கடை தெரு பார்த்துங்க.
எந்த ஊருங்க? போக பேரகரா
வெறும் வடாதிமங்கலம் கடை தெரு
வடபாதி மங்கலம்.
ரொம்ப பெருசாக இருக்கா, சும்மா நார்மலாக தான் கடை தெரு.
ம்.
அங்கே போங்க, இந்த சைடு தான்
ஏ யார் பாரு செந்தில் சாரு பல்லு இல்லை எங்க இருக்கு?
இருக்கே இருக்கே
ஆ ஆ
இதோ அங்கேருந்து பாட்டுங்க இன்னும் போக சொல்கிறேன்.
எங்க இல்லையா?
இதோ அந்த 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 மெடிக்கல் ஓட்டினா அந்த ஆ அதுக்கு அந்த ஆ அந்த கலர் அந்த கலர்
இந்தல என்ன இருக்கு?
திரும்ப கடை இப்போ நான் போய் திருப்பி தான் பார்ப்போம்.
ஆ வடை வாசம்.
அங்கே தான் வாங்க வேணாம், அங்கே தான் போகணும் போகணும் என்ன கடைக்கு தான் போகணும்.
நைனா கடைக்கு தானே போகணும்.
ஆ இதோட வளாயமங்கலம் முடியுது. அதுக்கு அந்தாண்ட புல்லாமங்கலம். அது இதான் கோயிலில் போயிருங்க.
உள்ளை மங்கலம்
இதான்
கோயிலை காட்டு.
இதுதான் வளாயம் கோயிலில் பாருங்க, அங்காள பரமேஸ்வரி.
இந்த கடைக்கு போகணும்.
அங்கே நான் என்ன கடைக்கு அங்கே டீ கடை பாருங்க, டீ வேணும்.
இங்கே இந்த கடையா?
இந்த பாய் கடை சேட்டாங்கடா அந்த அங்கே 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 நம்ம வந்தப்போ வந்து கடை.
என்னையா அங்கே வாங்குறது அங்கே அங்கே வாங்குறது இல்லையா? அந்த இறக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு கிட்ட.
ஆ அது நல்லா இருக்க மாட்டேது டீ.
ஆ
அங்கே வடை நல்லா இல்லை, சின்ன வடையாக இருக்குது.
ஆ
அதனால இங்கே இருக்குது. இது வடை கொஞ்சம் பெருசாக இருக்காண்ணா.
எங்கண்ணா இருக்கு?
தூவா அந்த சேட் பண்ணிக்கிட்டு.
கூட்டம் நிற்குதே.
ஆ இதான் ப்ரோ பாருங்க, கூட்டத்தை பாருங்க.
ஆ
கூட்டத்து இன்னைக்கு திங்கக்கிழமை தி அந்த திங்க செவ்வாய் புதன் சனிக்கிழமை வரைக்கும் ஃபுல்லாக கூட்டம் இருக்கும்.
ஏங்க கேரளா சேட்டங்காரன்.
ஆ ஆமாம், எத்தனை பேர்? ஏழு பேர் வேலை பார்க்குறாங்க தெரியுமா?